Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி சரஸ்வதி பூஜை எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருப்பீங்க. நான் இன்றைக்கி தான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நேற்றே பண்ணலான்னு பார்த்தேன், செவ்வாய்க்கிழமைன்னு பேசாமாயிட்டேன். இன்றைக்கி வந்து இப்போல்லாம் ஒட்டரெல்லாம் அடிச்சுட்டு எல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு க்ளீனிங் ஒர்க்கு ஃபுல்லாக முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? பாருங்கள், ஃப்ரிட்ஜெல்லாம் கூட க்ளீன் பண்ணணும், எல்லாமே க்ளீன் பண்ணணும். எல்லாம் சிம்னி கிம்னி, இந்த டைல்ஸு கில்ஸு, இந்த சமையல் ரூம் டைல்ஸு, இதெல்லாம் கபோர்டெல்லாம் ஃபுல்லாக துடைக்கணும். பாருங்கள், இந்த ஸ்பாஞ்ச் வாங்கினேன் இல்லையா அன்னைக்கு ஃப்ளிப்கார்ட்டில், அதை வச்சு தான் இன்றைக்கி எல்லாம் க்ளீன் பண்ண போகிறேன். பாருங்கள், அஞ்சு இருந்துச்சு, ஒன்று யூஸ் பண்ணிவிட்டேன், இன்னும் நாலு இருக்குது. இதில் வந்து இப்போ நான் ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்து அதில் கொஞ்சம் சோப் பவுடர் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி டிஃபன் பண்ணி சாப்பிட்டுட்டு வேலையை தொடங்கிடலாம் அப்படின்ட்டு இட்லி ஊற்றணும். சாம்பார் பருப்பு போட்டிருக்கேன், சட்னி அரைச்சி இட்லி ஊற்றிட்டு சாப்பிட்டுட்டு வேலையை தொடங்க வேண்டியது தான். இங்கே பாருங்கள், இந்த கிண்ணத்தில் வந்து நான் சோப் பவுட்ரு கொஞ்சம் போட்டிருக்கேன். சோப் பவுட்ரு போட்டு இந்த ஸ்பாஞ்சை கொஞ்சம் வச்சு, இது எதுக்காகன்னா எல்லாமே க்ளீன் பண்ணலாம். இது செவுத்தில் ஏதாவது கரை இருந்தாலும் தொடச்சோம்னா கூட போயிடும். அதே மாதிரி பாருங்கள், சாமி ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாம் எடுத்துகிட்டு இந்த டைல்ஸ் எல்லாம் கொஞ்சம் துடைக்கலான்னுட்டு. நான் அதுவும் கற்பூரம் ஏற்றுறதில்ல. கற்பூரம் ஏற்றணும்னு வச்சுக்கோங்க, இன்னும் கருப்பாயிடும். அதனால தான் நான் கற்பூரம் ஏற்ற மாட்டேன். இப்போ இந்த டைல்ஸ் எல்லாம் தொடச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க எப்படி இருக்குன்னுட்டு. ஓகேவா? வெயிட் பண்ணுங்கள். எங்கள் பையன் ஒட்டரை அடிச்சிட்ருக்குறான் பாருங்கள். டிஃபன் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு தொடங்கிடலாம் வேலையை. ஓகேவா? இன்றைக்கி இதுதான் நம்ம வீட்டில் வேலை தொடங்குகிற வீடியோ தான். உங்களுக்கு எல்லாம் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு நீட்டாக காமிக்கிறேன். வெயிட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாமி ரூம் க்ளீன் பண்ண வந்தாச்சு. எல்லாம் எடுத்து தொடச்சிட்டு இப்போ இதெல்லாம் எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு எல்லாம் துடைக்க போகிறோம். இந்த டைல்ஸை ஃபஸ்ட்டு தொடச்சி காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு. தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வருது பார்த்தீங்களா? இதோ பாருங்கள், பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். இது அழுக்குன்றதை விட இதெல்லாம் புகை. நம்ம சாம்பிராணி போடுறது, விளக்கு வச்சு விளக்கு எரியறது, அதெல்லாம் வந்து புகை தான். இதெல்லாம் அழுக்கு கிடையாது, ஃபுல்லாக புகை.
இதை எப்படி க்ளீன் பண்ண பாருங்கள், எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரியல. எனக்கு எட்டுற அளவுக்கு நான் துடைக்கிறேன், அதுக்கு மேலே எப்படின்னு தெரியல. வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் சாமி படம்லாம் தொடச்சாச்சு. எல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணிட்டேன். பாருங்கள், இது தொடச்சது இடம், அது வந்து துடைக்காத இடம். எப்படி இருக்கு பாருங்கள், கருப்பா இவ்வளோ நீட்டாக. இது இதெல்லாம் தொடச்சது. இது பாருங்கள், இதுக்கும் அதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் தெரியுது பாருங்கள். தெரியுதா? அதுக்கு மேலே எனக்கு எட்டலை, அதனால தான் துடைக்கலை. இப்போ அந்த பொண்ணு வரேன்னு இருக்குது, வந்துச்சுனாக்கா எனக்கு சாமி ரூமில் நானாக செஞ்சால் தான் எனக்கு பிடிக்கும். அது வேறு ஒரு விஷயம் இருக்குது. சரி பார்க்கலாம் என்ன பண்ணுறதுன்னு. முடிஞ்சால் செய்யலாம், அப்படி இல்லைன்னா முடிகிற அளவுக்கு செஞ்சிடலாம். மற்றதெல்லாம் இந்த பக்கம் மாற்றி வச்சுட்டேன். ஒவ்வொரு டைம் துடைக்கும் போதும் ஒவ்வொரு பக்கமாக மாற்றி வைப்பேன். சாமி ரூம் வேலை முடிஞ்சிருச்சு. சாயந்தரம் விளக்கெல்லாம் விளக்கி எடுத்து வச்சுட்டா முடிஞ்சிருச்சு. இப்போது இந்த இடம் க்ளோ முடிஞ்சிருச்சு. அடுத்தது கிச்சன், பெட்ரூம், ஹால். இது அது எப்படி அந்த பொண்ணு வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வெயிட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வெயில் அடிக்குது பார்த்தீங்களா? நான் மேலே வந்தேன். எதுக்காக வந்திருக்கேன்னா, அந்த பொம்மைங்கள்லாம் ஊற வச்சுருக்கேன். சோப் பவுட்ரு கொஞ்சமாக போட்டு ஷாம்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். வாஷிங் மிஷினில் போட்டுன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் பிச்சுக்கிட்டு வந்துடும். அதனால் சோப் பவுட்ரு கொஞ்சமாக போட்டு ஷாம்பு ரெண்டு பேக்கெட் போட்டு ஊற வச்சுருக்கேன். அதை அப்படியே கசக்கி காய வச்சிடலான்னு மேலே வந்தேன். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், என் பொம்மையெல்லாம் அப்புறம் பீஸ் பீஸாக ஆகிடும். அதனால் நானே வந்து சோப் பவுடரில் போட்டு அலசி காய வச்சிடலான்னு வந்தேன். நம்ம ஆசாசியாக வாங்குகிற பொருள் வேஸ்ட் ஆகிடக்கூடாதுல்ல, அதுக்காக எல்லாம் கசக்கி வச்சாச்சு. காயிட்டோம் வெயிலில். வாங்க நம்ம காஞ்சதுக்கப்புறம் வந்து எடுத்துக்கலாம். வெயில் பயங்கரமாக அடிக்குது.